இந்த வசனத்தை காண்பிச்சு உலக ஆசீர்வாதத்தையும் உலக ஐஸ்வர்யத்தையும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதாவது அழிந்து போகிற ஆசீர்வாதத்தை கொடுக்கவா தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் அப்படின்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. அவர் இப்படி நம்மளை ஐஸ்வர்யவான ஆக்குறதுக்கு தான் அவர் தரித்திரர் ஆனாராம், அடிமையின் ரூபம் எடுத்தார் அப்படின்ட்டு வசனத்தை புரட்டுறாங்க. ஆனால் இதோட சத்தியம் என்ன? அதாவது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும், அதாவது கிருபையிலும் விசுவாசத்திலும் இரக்கத்திலும் அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அழியாத ஐஸ்வர்யம். அதாவது அவர் தேவனுக்கு சமமாயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே, அப்படின்னா நீங்கள் அவருடைய தாழ்மையினாலே, நீங்கள் அவருடைய கீழ்ப்படிதலினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு, அதாவது ஐஸ்வர்யவான்களாகும்படிக்குன்னா நம்மளை எதில் ஐஸ்வர்யமாக்குறாராம்? அதாவது அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை நமக்குள்ளே கொடுக்குறாராம். அதாவது அப்படி கொடுத்து நீதியிலும் நற்கிரியையிலும் அன்பிலும் நம்மை ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே, அதாவது உங்கள் நிமித்தம் பாவமானாரே, உங்கள் நிமித்தம் சாபமானாரே, உங்கள் நிமித்தம் அடிமையின் ரூபமானாரே அப்படின்னு அதற்கு அர்த்தம். அதான் இதோட பொருள். அதாவது இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை நமக்குள்ள அவர் கொடுக்க தான் அவர் மனுஷனாக வந்தாராம். அதான் அந்த வசனத்தோட அர்த்தம். இப்படி இந்த வசனத்தின்படி, அதாவது அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும், அதாவது தேவ அன்பை நம்மளால் அறிந்து கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள முடியாத அந்த அன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் நாம் அறிந்து கொள்ளும்படி அவருடைய சகல பரிபூரணத்தால் நம்ம நிறையப்பட தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாராம். அந்த மகிமையின் ஐஸ்வர்யம் என்னவா? அடுத்த வசனத்தில் போட்டிருக்கு, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். அதாவது தேவன் தம்முடைய உள்ளத்தில் ஆவியாக வந்து இருக்கிறாராம், தங்குறாராம், பரிசுத்த ஆவியை கொடுத்துருக்கிறாராம். அதான் மகிமையின் ஐஸ்வர்யம். தேவன் நம்மோடு இருக்கிறார். இதை இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்க தான் அவர் தரித்திரரானாராம், அடிமையின் ரூபம் எடுத்தாராம். ஆமேன்.